Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் தொக்கு தான். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன், வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி, இது வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு. இப்போ நம்ம வந்து அரைச்சிட்டு தான் அதுக்கு உண்டான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா கொஞ்சம் வெங்காயம் ஒரு ஒரு நம்பர் வெட்டி வச்சுக்கோங்க, தக்காளி ஒரு ரெண்டு, புளி இது வந்து கரைச்சி ஊற்ற போகிறோம், இது அப்புறமா பார்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது அது கூட வந்து சோம்பு போட்டுக்கோங்க, ரெண்டு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம மண்பானையில் சமைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறமா அதில் வந்து கடலைப்பருப்பு, இதில் ரெண்டு மிளகா வத்தல் நான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் டேஸ்டிங்காண்டி. ரெண்டு மிளகு கட் பண்ணி போட்டு க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு முழு மிளகு வேண்டாம் அப்படின்னா நான் முழு மிளகு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடுகு வெடிச்சதும் வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் அப்போ அதை இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்லாமல் விட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினதும் புளி ஊற்றிக்கோங்க கரைச்சி. இப்போ அதில் தனி மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா தூள் ஒன்றரை ஸ்பூன். காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, ஆர் டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்ட அளவு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும், கத்திரிக்காய் அதில் வேகட்டும் புளி தண்ணியில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கத்திரிக்காய் வந்து நம்ம ஊற்றின புளி தண்ணியில் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பருப்பு கீரையெல்லாம் கடையிறதுக்கான மத்து தான் இது. நம்ம அதை வச்சு கடைஞ்சிக்கலாம். இது எதுக்கு கடையிறோம் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் முழுசாக வந்தால் சாப்பிடும்போது நல்லா இருக்காது, அதுக்காக தான் வந்து கடையிறோம். உங்களுக்கு சப்போஸ் முழுசாக தான் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை வந்து மண்பானையில் தான் சமைக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் நார்மல் கடாயில் கூட சமைச்சிக்கலாம். மண்பானையில் சமைச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி மண்பானையில் சமைக்கிறேன். இது நல்ல இது இப்போ நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பீசஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. மல்லி இலை போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.